நம்ம பாலாஜி கார்ஸ் திருநெல்வேலியில் நிறைய ஆஃபர் சொல்லியிருந்தோம். அந்த ஆஃபர் வரிசையில் 40 இன்ச்சு LED TV, இந்த வண்டி வாங்குகிற கஸ்டமருக்கு நம்ம 40 இன்ச்சு LED TV கண்டிப்பாக அந்த வண்டியோடு சேர்த்து கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் நம்மகிட்ட இருக்கிற எல்லா வண்டிக்கும், எந்த வண்டி நம்மகிட்ட வாங்கினாலும் அந்த வண்டிக்கு எல்லா வண்டிக்குமே 5000 ரூபா மதிப்புள்ள கிஃப்ட் வவுச்சர் கொடுக்குறோம். இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்டிங்காக எல்லோரும் வாங்கக்கூடிய விஷயம், தேடக்கூடிய விஷயம் மொபைல்லாம் ஐஃபோன் அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. இந்த வண்டி வாங்குகிற கஸ்டமருக்கு, லக்கி கஸ்டமருக்கு கண்டிப்பாக ஒரு ஐஃபோன், கண்டிப்பாக புது ஐஃபோன் பரிசாக வழங்கப்படும். 4,90,000 ரூபா மட்டும்தான் கேட்குறோம். 4லேருந்து 4.50 வரைக்கும் ஈஸியாக ஃபைனான்ஸ் ஆப்ஷன் செஞ்சு கொடுக்கலாம். உங்களுக்கு சிபில் ஸ்கோர் மட்டும் நல்ல சிபில் ஸ்கோரோட வந்தீங்கன்னா இந்த வண்டி நீங்கள் ஒரு ரூபா கூட கட்ட வேண்டாம், அந்த வண்டி நீங்கள் சொந்தமாக்கலாம். 2019 சிங்கிள் ஓனர் வண்டி தான் கொண்டு வந்திருக்கிறோம். வாங்க, நேரில் வாங்க, கண்டிப்பாக குறைச்சி கொடுக்கலாம். தமிழ்நாடு பூராமே லோன் இருக்குது. விலை ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, கண்டிப்பாக பெஸ்ட்டு ப்ரைஸில் அந்த வண்டியை வந்து நீங்கள் சொந்தமாக்கலாம். வெறும் 50,000 ரூபாய்க்கு தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் செஞ்சு கொடுக்கலாம். வண்டிக்கு வெறும் 1 லட்ச ரூபா மட்டும் கொண்டு வாங்க, மீதி ஈஸியாக ஃபைனான்ஸ் போட்டு நம்ம 8 போயிடலாம். ஆன் ரோடு பார்த்தீங்கன்னா 2012 குறைஞ்சபட்சம் 38 லட்ச ரூபா வெஹிக்கிள் தான் இது. சொந்த வண்டியை நம்ம பாலாஜி கார் திருநெல்வேலியில் இப்போ நம்ம கேட்குற விலைன்னு பார்த்தீங்கன்னா 6,25,000 ரூபா மட்டும்தான் கேட்குறோம். Classic cars Tamil வியூவர்ஸுக்கு எல்லாருக்கும் பாலாஜி கார்ஸ் சார்பாக வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் சொல்கிறதுல பெருமை அடைகிறேன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாலாஜி கார்ஸ் திருநெல்வேலியில் லொக்கேஷன் ஓரளவு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். புது பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடு பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு எதிர்த்தால ரிலையன்ஸ் ரவுண்டானத்துலேருந்து புது பஸ் ஸ்டாண்ட் வர்ற இடத்துல இடது பக்கம் மொதல் ஷோரூம் நம்மளுடைய ஷோரூம் தான் அமைஞ்சிருக்கு. நம்ம என்ன வேணால் used car வச்சுருக்கிறோம். 3 லட்ச ரூபாயிலேருந்து 30 லட்ச ரூபா வரைக்கும் வண்டிகள் வச்சுருக்கிறோம். தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். இப்போ தீபாவளி ஃபெஸ்டிவல் ஆரம்பிக்குதுன்னு 20 நாள் இருக்குது. ஸோ தீபாவளிக்காக நிறைய ஆஃபர்களை கொண்டு வந்திருக்கிறோம். 1 இல்லை 2 இல்லை 40 கார் ஒரே இடத்துல வச்சுருக்கிறோம். 40 வண்டிக்குமே தனித்தனியான ஆஃபர்கள் வச்சுருக்கிறோம். ஒவ்வொரு வண்டிக்கும் வித்தியாசமான ஆஃபர்களை கொடுத்துட்ருக்குறோம். டேங்க் ஃபில் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். வாங்குற விலையிலேருந்து 2% பட்டாசு அவைலபிளாக கொடுத்துட்ருக்குறோம். நிறைய ஆஃபர்களை கொடுத்துருக்கோம். Touch screen, reverse camera, LCD TV, அந்த மாதிரி தீபாவளி ஃபெஸ்டிவலுக்கு ஏகப்பட்ட ஆஃபர்கள் நம்ம தீபாவளிக்காக கொண்டு வந்திருக்கிறோம். வாங்க நம்மகிட்ட இருக்கிற வண்டிகளை ஒவ்வொரு வண்டியாக பார்ப்போம். ப்ளஸ் அதோட ஆஃபர்களையும் நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். நம்ம பாலாஜி கார்ஸ் திருநெல்வேலியில் நிறைய ஆஃபர் சொல்லியிருந்தோம். அந்த ஆஃபர் வரிசையில் 40 இன்ச்சு LED TV இந்த வண்டி வாங்குகிற கஸ்டமருக்கு நம்ம 40 இன்ச்சு LED TV கண்டிப்பாக அந்த வண்டியோடு சேர்த்து கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் நம்மகிட்ட இருக்கிற எல்லா வண்டிக்கும், எந்த வண்டி நம்மகிட்ட வாங்கினாலும் அந்த வண்டிக்கு எல்லா வண்டிக்குமே 5000 ரூபா மதிப்புள்ள கிஃப்ட் வவுச்சர் கொடுக்குறோம். அந்த கிஃப்ட் வவுச்சர் நீங்கள் வந்து நேராக சிவகாசியில் ஐயனாடார் ஜானகி அம்மாள் பாலிடெக்னிக்கு எதிர்த்தால இருக்கிற தேவிகா கிராக்கர்ஸில் நீங்கள் நேராக போனீங்கன்னா 5000 ரூபாய்க்கு உங்களுக்கு பட்டாசு கொடுத்துருவாங்க. அது எல்லா வண்டிக்குமே அப்ளிகபிள் தான். நம்மகிட்ட வாங்குற அனைத்து வண்டிக்குமே தீபாவளி வரைக்கும் இந்த ஆஃபர் வந்து அப்ளிகபிள் தான். மாருதியில் பிரீஸா ZXi கொண்டு வந்திருக்கிறேன். ஒரு சில்வர் கலரில் திருநெல்வேலி நம்பரில் வெறும் ரொம்ப கம்மியாக கிலோமீட்டர் ஓடி இருக்கிற ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஒரு புது வண்டிக்கு மாற்றா புது வண்டியாகவே வாங்கணும்னு விருப்பப்படுறவங்களுக்கு இந்த வண்டி ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்கும். ZXi அப்படிங்கும்போது அப்வியஸ்லி அலாய் வீல் வந்துடும் உங்களுக்கு. பாடி எங்கேயுமே ஒரு டென்ட் ரீப்ளேஸ்மெண்ட் பார்க்க முடியாது. டச்சப் இல்லாத ஒரு வெஹிக்கிள் தான். சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் நல்ல மெயின்டைன் பண்ணியிருக்கிற ஃபுல் அண்ட் ஃபுல் கம்பெனி சர்வீஸ்லேயே பண்ணியிருக்கிற ஒரு வெஹிக்கிள் தான். 4 டயர் புது டயர் போட்டிருக்காங்க வண்டியில். அது மட்டும் இல்லாமல் இன்டீரியருமே ரொம்ப நீட்டாக குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருக்கிற ஒரு இன்டீரியர் தான். AC power steering power window தாண்டி ரியர் ஏசி இந்த வண்டியில் வந்துடும். க்ரூஸ் கண்ட்ரோல் வந்துடும். ஓய் இன்ஃபர்டைன்மெண்ட் இருக்குது. வெல்லாவே இந்த வண்டி வந்து மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. நல்ல ஒரு வண்டி, சன்ரூஃபோட இருக்குது. இந்த வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2022 பெஸ்ட்டாக வண்டி தான் இது. அது மட்டும் இல்லாமல் நம்பருமே திருநெல்வேலி நம்பர் தான். இந்த வண்டிக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2022 ZXi on road 13,80,000 ரூபா வந்திருக்கும். ஸோ நம்ம சொல்கிற விலைன்னு பார்த்தீங்க அப்படின்னா 9,40,000 ரூபா மட்டும்தான் கேட்குறோம். வெறும் 40,000 ரூபா கட்டினா போதும், 9 லட்ச ரூபா ஈஸியாக அந்த வண்டிக்கு வந்து ஃபைனான்ஸ் செஞ்சு கொடுத்துடலாம். மேலும் தொடர்புக்கு மேலே இருக்க நம்பரை பாருங்கள். திருநெல்வேலி பாலாஜி கார்ஸுக்கு வாங்க, பெஸ்ட் ப்ரைஸை நம்ம செஞ்சு கொடுக்கலாம். நம்ம பாலாஜி கார்ஸ் திருநெல்வேலியில் இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா மகேந்திரால ஸ்கார்பியோ ஒரு 2022 மாடல் சிங்கிள் ஓனர் லோக்கல் நம்பரில் கோயில்பட்டி நம்பரில் அந்த வண்டி வந்து அமைஞ்சிருக்கு. எஸ் சீரியஸ் வண்டி. ஸோ S11 அப்படிங்கிறதால டாப் மாடல் வந்துடும். இதில் AC power steering power window alloy wheel, alloy வீலுமே precision cut alloy wheel வந்துடும். ஏசி சென்ட்ரல் லாக் ஆப்வியஸ்லி இருக்கும். இன்ஃபோடைன்மெண்ட் வந்து சூப்பரான ஒரு இன்ஃபோடைன்மெண்ட் போட்டிருக்காங்க. வித் க்ரூஸோட ஒரு இன்டீரியர் எல்லாமே ஒரு வெல் அண்ட் குவாலிட்டி கண்டிஷனில் பாடியில் எங்கேயுமே டென்ட் ஸ்கிராச் ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத ஒரு பெஸ்ட்டான வெஹிக்கிள் தான். 7 to 8 பேர் ஈஸியாக பயணம் பண்ணுற மாதிரி அமைஞ்சிருக்கிற வெஹிக்கிள் தான் இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். ஒரு ஸ்கார்பியோ வேணும்னு தேடுறவங்களுக்கு டீசல் வண்டியில் ஒரு பெஸ்ட்டான வண்டி அந்த வண்டி வந்து அமைஞ்சிருக்கும். 22ங்கிறதுனால கிலோமீட்டர் கம்மி அப்படிங்கிறதுனால வண்டியுமே பர்ஃபார்மன்ஸ் வைஸ் எல்லாமே நல்லா இருக்குது. வெறும் 1 லட்ச ரூபா மட்டுமே முன்பணமாக செலுத்தி இந்த வண்டியை நீங்கள் வந்து சொந்தமாக்கலாம். நீங்கள் தொடர்புக்கு திருநெல்வேலி பாலாஜி கார்ஸ் வாங்க. 22 மாடல் ஸ்கார்பியோ S11 diesel வண்டி, ஒரு ஓனர் வண்டி, 55,000 கிலோமீட்டர் மட்டுமே ஓடின வண்டி தான். இந்த வண்டிக்கு வெறும் 1 லட்ச ரூபா மட்டும் கொண்டு வாங்க. மீதி ஈஸியாக ஃபைனான்ஸ் போட்டு நம்ம 8 பேர்லாம் ஈஸியாக சொந்தமாக்கலாம். 40 இன்ச்சு LED TV இந்த வண்டி வாங்குற கஸ்டமருக்கு நம்ம 40 இன்ச்சு LED TV கண்டிப்பாக அந்த வண்டியோடு சேர்த்து கொடுக்குறோம். நம்ம பாலாஜி கார்ஸ் திருநெல்வேலியில் அடுத்து நம்ம பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2020 மாடல் சிங்கிள் ஓனரில் ஒரு மாருதி ஈகோ தான் கொண்டு வந்திருக்கிறோம். ஒரு கோயில்பட்டி நம்பரில் ஒரு வெல் மெயின்டைனான ஒரு ஒயிட் கலர், எங்கேயுமே டென்ட் ரீப்ளேஸ்மெண்ட் பார்க்க முடியாத அளவுக்கு வண்டி நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்கிற ஒரு வெஹிக்கிள் தான். ஏசி வந்துடும், ஏர்பேக் வந்துடும், அடிஷ்னலாக ஆண்ட்ராய்டு மியூசிக் சிஸ்டம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. 5 சீட்டர் ஏசி வண்டி தான் இது. பட் அந்த வண்டியிலேருந்து அடிஷ்னலாக பின்னால் பேபி சீட் போட்டிருக்காங்க. ஒரு 7 to 8 பேர் ஈஸியாக வந்து இந்த வண்டியில் வந்து பயணம் பண்ணுற மாதிரி ஒரு பெஸ்ட் வண்டி தான் இது. நல்ல கம்பெனி சர்வீஸுங்கனால வண்டி நல்லாவே மெயின்டைன் ஆகிருக்கு. எங்கேயுமே டென்ட் ரீப்ளேஸ்மெண்ட் பார்க்க முடியாது. வண்டி எல்லாமே ஒரு குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ண ஒரு பாடி தான் இருக்குது. கம்பெனி சர்வீஸ் பண்ணியிருக்கிற மாருதி ஈகோவை நீங்கள் சொந்தமாக்கன்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா வெறும் 25,000 ரூபா மட்டுமே கொண்டு வாங்க. இந்த வண்டியை வந்து நீங்கள் ஈஸியாக சொந்தமாக்கிக்கலாம். இந்த வண்டிக்கு கேட்குற விலைன்னு பார்த்தீங்கன்னா 5,25,000 ரூபா கேட்குறோம். 5 லட்ச ரூபா தமிழ்நாடு ஃபுல்லாக ஈஸியாகவே லோன் செஞ்சு கொடுத்துடலாம். வாங்க, கண்டிப்பாக அந்த வண்டியை நீங்கள் சொந்தமாக்கலாம். நம்ம திருநெல்வேலி பாலாஜி கார்ஸில் அடுத்து நம்ம பார்த்துக்கிற வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா மகேந்திரா பொலிரோ B6 optional, ஒரு நாகர்கோவில் நம்பரில் ஒரு வெல் மெயின்டனான ஒரு கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு இருக்கிற ஒரு ஒயிட் கலர் வண்டி தான் இன்றைக்கி நம்ம வந்து கொண்டு வந்திருக்கிறோம். ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான வண்டி, பாடி எங்கேயுமே ஒரு டென்ட் ஸ்கிராச் இல்லாத ஒரு வெஹிக்கிள் தான். டயர் கண்டிஷன் 100% டயர் கண்டிஷன் இருக்கிற ஒரு vehicle, full and full company service ரெக்கார்டில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்டீரியர் எல்லாமே ஒரு குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருக்கிற ஒரு இன்டீரியர் தான். எங்கேயுமே ஒரு சின்ன டென்ட் ஸ்கிராச் கிடையாது, ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது, டச்சப் கிடையாது. நல்ல ஒரு வண்டி வாங்கணும் விருப்பப்படுறவங்களுக்கு, பொலேரோ வாங்கணும் விருப்பப்படுறவங்களுக்கு இந்த வண்டி ஒரு நல்ல ஒரு அருமையான தேர்வாக வந்து கண்டிப்பாக அமைஞ்சிருக்கும். சிங்கிள் ஓனருங்கிறதால நீங்கள் வாங்கினா ரெண்டாவது ஓனர் ஆவீங்க. B6 optional, AC power steering வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், ஓஇ இன்ஃபர்டைன்மெண்ட் வந்துடும். வெறும் 65,000 கிலோமீட்டர் மட்டுமே வந்திருக்கிற வெஹிக்கிள் தான். டயர் பார்த்தீங்க அப்படின்னா 5 டயருமே புது டயர் தான். 100 கிலோமீட்டர் மட்டும்தான் டயர் மாற்றி ஓட்டியிருக்கிறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் கம்பெனி சர்வீஸில் இருக்கிற இந்த பொலேரோ வெஹிக்கிள் 2021 B6 optional வெஹிக்கிளுக்கு நம்ம பாலாஜி காசில் கேட்குற விலைன்னு பார்த்தீங்கன்னா 9,10,000 ரூபா கேட்குறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, கண்டிப்பாக அந்த வண்டி நீங்கள் சொந்தமாக்கலாம். வெறும் 50 to 60 ரூபா கட்டினீங்கன்னா அந்த வண்டி நீங்கள் வந்து ஈஸியாக வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம். நம்ம பாலாஜி கார்ஸ் திருநெல்வேலியில் அடுத்து நம்ம பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா மாருதியில் எர்டிகா தான் கொண்டு வந்திருக்கிறோம். ஒரு 7 பேர் பயணம் பண்ணக்கூடிய ஒரு வெல் மெயின்டனான ஒரு கம்பெனி சர்வீஸோட ஒரு TN 67 Virudhunagar ரிஜிஸ்ட்ரேஷனில் இந்த வண்டியை வந்து நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். 7 பேர் பயணம் பண்ணுற வண்டி எல்லாருமே கேட்குறீங்க, அதுக்கு ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷன் அந்த வண்டி வந்து அமைஞ்சிருக்கும். செட்டக்ஸை வெஹிக்கிள்ங்கிறதுனால ஆப்வியஸ்லி அலாய் வீல் வந்துடும். டயர் 4 டயருமே ஒரு 100% டயர் கண்டிஷனோட ஒரு வெல் மெயின்டைன் இன்டீரியர்லாம் ரொம்ப குவாலிட்டியாக ஒரு இன்டீரியர் தான் அந்த வண்டி கொண்டு வந்திருக்கோம். பாடி லைன் எங்கேயுமே ஒரு டச்சப் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. ஒரு அடிபாடு இல்லாத வெஹிக்கிள் தான். ஒரு நல்ல குவாலிட்டி மெயின்டைன் பண்ணியிருக்கிற பாடி தான் அந்த வண்டியை வந்து கொண்டு வந்திருக்கிறோம். 7 to 8 பேர் ஈஸியாக பயணம் பண்ணிக்கிறலாம். ஒரு பெரிய ஃபேமிலிக்கு ஒரு நிறைவாக ஒரு வண்டி வாங்கணும் விருப்பப்படுறவங்களுக்கு, சின்ன பட்ஜெட்டில் வாங்கணும் விருப்பப்படுறவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு நல்ல ஒரு தீர்வாக அமைஞ்சிருக்கும். செட்டக்ஸைங்கிறதுனால AC power steering power window central lock push button start OE இன்ஃபோடைன்மெண்டோட அந்த வண்டி வந்து அவைலபிளாக இருக்குது. செட்டக்ஸை 7 பேர் பயணம் பண்ணக்கூடிய மாருதி எர்டிகாக்கு நம்ம திருநெல்வேலி பாலாஜி கார்ஸில் கேட்குற விலைன்னு பார்த்தீங்க அப்படின்னா 8,90,000 ரூபா மட்டும்தான் கேட்குறோம். விலை ஃபிக்ஸடு இல்லை, நெகோசியபிள் தான். நேரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த வண்டி இன்னும் குறைச்சே கொடுக்கலாம். வெறும் 50,000 ரூபாய்க்கு தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் செஞ்சு கொடுக்கலாம். வாங்க, கண்டிப்பாக அந்த வண்டி நீங்கள் சொந்தமாக்கலாம். நம்ம திருநெல்வேலி பாலாஜி கார்ஸில் அடுத்து நம்ம பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா இனோவா கிறிஸ்டா 2022, ஒரு தூத்துக்குடி ரிஜிஸ்ட்ரேஷனில் ஒரு ஃபேன்சி நம்பர், ஏஞ்சல் நம்பரில் அந்த வண்டி வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஒரு பேலார்டிக் ஒயிட். ஸோ ஒரு பெஸ்ட்டான ஒரு வண்டி தான். இசட் வேரியன்ட், டீசலில் டாப் மாடல் வண்டி இதுதான். ஸோ பாடி எங்கேயுமே ஒரு டென்ட் கிராச் இல்லாத ஒரு பாடி லைன் தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அலாய் வீலோலாம் சூப்பராக இருக்கும் அந்த வண்டிக்கு. இசட்டுங்கிறதுனால உங்களுக்கு AC, power steering, push button start, ஓ இன்ஃபோடைன்மெண்டோட அந்த வண்டி வந்து ஒரு வெல் மெயின்டனான ஒரு கம்பெனி சர்வீஸ் 100% பார்த்துருக்கிற வெஹிக்கிள் தான். இப்போ லாஸ்ட் சர்வீஸ் பார்த்துருக்காங்க. நான் அடுத்த சர்வீஸ் பார்க்க நம்ம 10,000 கிலோமீட்டர் டயர் இருக்குது. ஸோ ஒரு வெல் மெயின்டனான வண்டி வாங்கணும், கம்மி கிலோமீட்டரில் வாங்கணுன்ற விருப்பம் இது ஒரு நல்ல வண்டியாக அமைஞ்சிருக்கும். வெறும் 36,000 கிலோமீட்டர் மட்டும்தான் அந்த வண்டி வந்து ஓடி இருக்குது. ஒரே ஓனரில் இருக்குது. Full and full company service இருக்குது. கிறிஸ்டா, இனோவா கிறிஸ்டா நீங்கள் சொந்தமாக்குன்னு விருப்பப்பட்டீங்கன்னா திருநெல்வேலி பாலாஜி கார்ஸுக்கு வாங்க. இதுக்கு நம்ம கேட்குற விலைன்னு பார்த்தீங்கன்னா 29,30,000 ரூபா கேட்குறோம். விலை ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, கண்டிப்பாக பெஸ்ட்டு ப்ரைஸில் அந்த வண்டியை வந்து நீங்கள் சொந்தமாக்கலாம். லோனுமே 25 லட்ச ரூபா வரைக்கும் ஈஸியாக லோன் ஆப்ஷன் இருக்குது. எல்இடி டிவி ஆஃபர் சொன்னேன், பட்டாசு ஆஃபர் சொன்னேன். இந்த கிறிஸ்டாவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்டிங்காக எல்லோரும் வாங்கக்கூடிய விஷயம், தேடக்கூடிய விஷயம் மொபைல்லாம் ஐஃபோன் அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. இந்த வண்டி வாங்குற கஸ்டமருக்கு, லக்கி கஸ்டமருக்கு கண்டிப்பாக ஒரு ஐஃபோன், கண்டிப்பாக புது ஐஃபோன் பரிசாக வழங்கப்படும். நம்ம திருநெல்வேலி பாலாஜி கார்ஸில் அடுத்து நம்ம பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா Volkswagen taigounல ஒரு ஹைலைன் வண்டி தான் பார்த்துட்டு இருக்கிறோம். திருநெல்வேலி நம்பரில் வெறும் 33,000 கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்கிற ஒரு ஒயிட் கலரில் ஒரு சூப்பர் வெஹிக்கிள் தான் இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் கம்பெனி சர்வீஸில் இருக்குது. பாடி லைன் எல்லாமே ஒரு டென்ட் ஸ்கிராட்ச் இல்லாத, ஒரு அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத, ரீபெயிண்ட் ஆகாத ஒரு வெஹிக்கிள் தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். குவாலிட்டி இன்டீரியர்லாம் வெல் மெயின்டைனான குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருக்கிற ஒரு இன்டீரியர் இருக்கிற வெஹிக்கிள் தான் கொண்டு வந்திருக்கோம். சேஃப்டி ஃபியூச்சர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வண்டி சேஃப்டி ஃபியூச்சர் கண்டிப்பாக நமக்கு கிடைக்காது. ஒரு 6 ஏர் பேக் இருக்கும். பாடி லைன் எல்லாமே ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பாடி லைன் தான். கிறிஸ்டஸில் இன்றைக்கி 5 ஸ்டார் ரேட்டிங் இருக்கிற வெஹிக்கிள் இதெல்லாம். ஸோ Volkswagenல ஹைலைன்ங்கும் போது AC, power steering, power window, central lock, அது மட்டுமே இல்லாமல் ரியர் ஏசி வண்டுமே வந்துடும். ஒரு 6 ஸ்பீடு கியர் பாக்ஸில் ஒரு மேனுவல் வண்டி, ஒரு பெட்ரோல் வண்டி, பெஸ்ட் வண்டி வாங்கணும் விருப்பப்படுறவங்களுக்கு இந்த Volkswagen taigoun வந்து ஒரு நல்ல தேர்வாக அமைஞ்சிருக்கும். ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் இல்லை, நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, கண்டிப்பாக ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். நம்ம திருநெல்வேலி பாலாஜி கார்ஸில் இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்கிற வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா ஹுண்டாய் கிரெட்டா பெட்ரோல் வண்டி, இ டைப் வண்டி நம்ம கொண்டு வந்திருக்கோம். திருச்சி நம்பரில் சிங்கிள் ஓனர் வண்டி தான் கொண்டு வந்திருக்கோம். வெறும் 60,000 கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்கிற வெஹிக்கிள் தான். ஒயிட் கலர் வண்டி, பாடி லைன் எல்லாமே ஒரு குவாலிட்டியான பாடி லைன் தான். நல்ல ஒரு டென்ட் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இல்லாத ஒரு நல்ல வெல் மெயின்டனான சிங்கிள் ஓனர் கம்பெனி சர்வீஸ் இருக்கிற வெஹிக்கிள் தான் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். இன்டீரியர்லாம் ஒரு குவாலிட்டியாக லெதர் சீட்டு போட்டு வச்சுருக்கிறாங்க.
பெட்ரோல் வண்டி தான் உங்களுக்கு வந்து பெஸ்ட் ஆப்ஷனாகவே அமைஞ்சிருக்கும். இந்த வண்டி நல்ல ஒரு சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்கிறதுனால குவாலிட்டியான வண்டி தான். பின்னால் பெரியவங்களுக்கு வயசானவங்களுக்கு உட்கார்றதுக்கு 90 டிகிரியில் டோர் ஓப்பன் ஆகிறதுனால ஏற இறங்க ஈஸியாக இருக்கும். ரியர் ஏசி வண்டியுமே இந்த மாடலில் வந்து வந்துடும். AC, power steering, power window, central lock, cruise control அடிஷ்னலாக ஆட் பண்ணியிருக்கிறாங்க. ஆப்ஷனாகவே கிட்டத்தட்ட ஒரு 2-2.5 லட்ச ரூபாய்க்கு மேலே ஆக்சசரிஸே அந்த வண்டியில் செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. 10 லட்ச ரூபா 10 இன்ச்சு LED screen கொடுத்துருக்குறாங்க. வித் ஊஃபர் மியூசிக் சிஸ்டத்தோடு அந்த வண்டி வந்து அமைஞ்சிருக்கு. இந்த சிங்கிள் ஓனர் ஹுண்டாய் கிரெட்டாக்கு நம்ம திருநெல்வேலி பாலாஜி கார்ஸில் கேட்குற விலைன்னு பார்த்தீங்கன்னா 9,90,000 ரூபா கேட்குறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். வாங்க, நேரில் வாங்க, கண்டிப்பாக குறைச்சி கொடுக்கலாம். தமிழ்நாடு பூராமே லோன் இருக்குது. 9 லட்ச ரூபா ஈஸியாக லோன் அவைலபிலிட்டி இருக்குது. நம்ம பாலாஜி கார்ஸ் திருநெல்வேலியில் அடுத்து நம்ம பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா டாட்டாவில் டியாகோ, ஒரு திருநெல்வேலி லோக்கல் நம்பரில் 2019 சிங்கிள் ஓனர் வண்டி தான் கொண்டு வந்திருக்கிறோம். ஒரு நல்ல ஒரு பில்டு குவாலிட்டியில் வேணும் வண்டி வேணும், நல்ல சேஃப்டியான வண்டியாக வேணும், சின்ன வண்டியாக வேணும், காம்பேக்டாக வேணும்னு விருப்பப்படுறவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு நல்ல தேர்வாக இருக்கும். 2019 4 டயருமே ஒரு 90+ பர்சன்டேஜில் டயர் இருக்குது. இன்டீரியருமே நல்ல குவாலிட்டியான இன்டீரியர் தான். சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குது வண்டி வந்து 93,000 கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்குது. குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருக்கிற ஒரு வெஹிக்கிள் தான் இதை நம்ம சொல்லணும். பாடி எங்கேயுமே ஒரு டென்ட்டு ஸ்க்ராட்சு ரீப்ளேஸ்மெண்ட் பார்க்க முடியாத ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான பாடி தான் அந்த வண்டிக்கு கொடுத்துருக்குறோம். ஏசி பவர் ஸ்டீரிங் உள்ள மாடல், சென்ட்ரல் லாக்கும் பவர் விண்டோவும் அடிஷ்னலாக ஆட் பண்ணியிருக்கிறாங்க. பேஸ் வேரியண்ட் வண்டி தான். ஒரு 2019 ஒரு ஃபுல்லாக லோன் எலிஜிபிள் கிடைக்கணும், ஒரு சின்ன பட்ஜெட்டில் வண்டி பணம் கொடுத்துட்டு வாங்கணும்னு விருப்பப்படுறவங்களுக்கு இது ஒரு நல்ல தேர்வாக அமைஞ்சிருக்கும். இந்த வண்டிக்கு வந்து நம்ம 4,50,000 ரூபா கேட்குறோம். 4 லட்ச ரூபா வரைக்கும் ஈஸியாகவே லோன் ஆப்ஷன் செஞ்சு கொடுக்கலாம். மேலே மற்ற விவரம் வேணும்னா நீங்கள் நேராக பாலாஜி கார் திருநெல்வேலிக்கு வாங்க, மற்ற டீட்டெயில் தரலாம். பாலாஜி கார் திருநெல்வேலியில் அடுத்து நம்ம பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா ஈகோ 2024 சிங்கிள் ஓனர் வண்டி, ஒரு புது வண்டின்னு சொல்லணும். வெறும் 8000 கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்கு. ஒரு சிங்கிள் ஓனரில் பாடி லைன் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே புது வண்டிக்கு ஈக்குவலான பாடி லைன் தான். 8000 கிலோமீட்டர் ஓடி இருக்கிறதுக்கான டயர் கண்டிஷன் அப்படியே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குது. வண்டி 100% கம்பெனி சர்வீஸில் இருக்குது. ஒரே ஒரு ஃப்ரீ சர்வீஸ் பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னும் 2 ஃப்ரீ சர்வீஸ் கூட வண்டிக்கு அவைலபிளாக இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் கம்பெனி சர்வீஸில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பின்னால் பேபி சீட் மாட்டிருக்கிறாங்க. வண்டி வந்து ஒரு வெல் மெயின்டனான ஒரு வண்டி தான். ஏசி பவர் ஸ்டீரிங் வந்துடும். பவர் விண்டோ மட்டும் இந்த வண்டியில் வராது. ஆப்வியஸ்லி செட்டும் இந்த வண்டிக்கு வராது. ஈகோ 5 சீட்டரில் நம்ம வேணால் அடிஷ்னலாக செஞ்சு கொடுத்துடலாம். 2024 மாடல் இந்த ஈகோ 5 சீட்டர் ஏசிக்கு நம்ம கேட்குற விலைன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி பாலாஜி கார்ஸில் 5,90,000 ரூபா கேட்குறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். 100% லோன் ஆப்ஷன் இருக்குது. ஈஸியாக 5.90 அப்படியே லோன் பண்ணிடலாம். உங்களுக்கு சிபில் ஸ்கோர் மட்டும் நல்ல சிபில் ஸ்கோரோடு வந்தீங்கன்னா இந்த வண்டி நீங்கள் ஒரு ரூபா கூட கட்ட வேண்டாம், அந்த வண்டி நீங்கள் சொந்தமாக்கலாம்.
நம்ம பாலாஜி கார்ஸ் திருநெல்வேலியில் அடுத்து நம்ம கொண்டு வந்திருக்கிற வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா மாருதியில் ஷிஃப்ட்டு ZDI வண்டி கொண்டு வந்திருக்கேன். அதுவுமே சிங்கிள் ஓனர் வண்டி கொண்டு வந்திருக்கேன். TN 65 பார்த்தீங்கன்னா ராம்நாடு ரிஜிஸ்ட்ரேஷனில் அமைஞ்சிருக்கு. டீசல் வண்டி நிறைய பேர் தேடிட்டு இருக்கீங்க, அதுவும் ஷிஃப்ட் தான் வேணும்னு தேடிட்டு இருக்கீங்க. அவங்களுக்கு இந்த வண்டி ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக அமைஞ்சிருக்கும். 5 வீல் இன்க்ளூடிங் ஸ்டெப்னி சேர்த்து அலாய் வீல் இந்த வண்டியில் வந்துடும். டயர் 4 டயரும் பார்த்தீங்க அப்படின்னா 100% நியூ டயர் போட்டிருக்கிறோம். வண்டி குவாலிட்டியான வண்டி தான், பாடி நல்லாயிருக்கும். AC, power steering, power window with central லாக்குமே இந்த வண்டிக்கு வந்து அவைலபிளாக வந்துடும். இன்ஃபோடைன்மெண்ட், ஓய் இன்ஃபோடைன்மெண்ட், சிடி போடுற டைப் இருக்குது. ரிவர்ஸ் கேமரா டிஸ்பிளே வந்து அடிஷ்னலாக செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. 2014 சிங்கிள் ஓனர் ஷிஃப்ட்டு நம்ம பாலாஜி கார்ஸ் திருநெல்வேலியில் கேட்குற விலை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 4,90,000 ரூபா மட்டும்தான். 2014 ஒரு ஓனர் 164 கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு ஓடி இருக்கு. 4,90,000 ரூபா மட்டும்தான் கேட்குறோம். 4லேருந்து 4.50 வரைக்கும் ஈஸியாக ஃபைனான்ஸ் ஆப்ஷன் செஞ்சு கொடுக்கலாம். நம்ம பாலாஜி கார்ஸ் திருநெல்வேலியில் அடுத்து நம்ம கொண்டு வந்திருக்கிற வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா Volkswagenல ஒரு ஸ்போர்ட்ஸ் டைப் வெஹிக்கிள் தான் கொண்டு வந்திருக்கிறோம். ஒரு சடன் டைப்பில் ஒரு ஸ்போர்ட்ஸ் டைப் வெஹிக்கிள் வாங்கணும்னு விருப்பப்படுறவங்களுக்கு இது வந்து ஒரு நல்ல ஒரு தேர்வாக அமைஞ்சிருக்கும். Volkswagen பசாட்னு சொல்கிற வெஹிக்கிள் தான் இது. ஒரு டாப் மாடல் வெஹிக்கிள். மார்த்தாண்ட ரெஜிஸ்ட்ரேஷனில் இந்த வண்டி வந்து அமைஞ்சிருக்கு. ஒரு வெல் அண்ட் குவாலிட்டியான கம்பெனி சர்வீஸ் இருக்கிற ஒரு வெஹிக்கிள் தான். ஒரு பில்டு குவாலிட்டியாக இருக்கட்டும், ஒரு ஸ்போர்ட்ஸி லுக்காக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ஒரு வெல்லாகவே இருக்கும். AC, power steering, power window, push button start, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சன்ரூஃபு. இந்த வண்டியில் இல்லாத ஒரு ஆப்ஷனே இருக்குல்லன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷன் இருக்கிற ஒரு வெஹிக்கிள் தான். நல்ல வெண்டிலேட்டர் சீட்டு வந்துடும். ஒரு பெஸ்ட்டு வண்டியா அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டிப்பாக அந்த வண்டியை வந்து உங்களுக்கு மாற்றுக்கிறதே இல்லை. ஆடி, பென்ஸு, BMW இந்த வரிசையில் சொல்லணும்னா கண்டிப்பாக இந்த வண்டியுமே நம்ம சொல்லலாம். இந்த வண்டி வந்து ஒரு நல்ல ஒரு வெல் மெயின்டெனான வண்டி தான். 2012 இந்த வண்டி நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஆக்சுவலி இந்த வண்டி நமக்கு கண்டிப்பாக நீங்கள் ஆன் ரோடு பார்த்தீங்கன்னா 2012 குறைந்தபட்சம் 38 லட்ச ரூபா வெஹிக்கிள் தான் இது. சொந்த வண்டியை நம்ம பாலாஜி கார் திருநெல்வேலியில் இப்போ நம்ம கேட்குற விலைன்னு பார்த்தீங்கன்னா 6,25,000 ரூபா மட்டும்தான் கேட்குறோம். ஒரு நல்ல ஒரு வண்டி, ஒரு ஸ்போர்ட்ஸியான லுக்குக்கு வாங்கணும் விருப்பப்படுறவங்களுக்கு இந்த வண்டி ஒரு நல்ல தேர்வாக இருக்கும். கண்டிப்பாக வாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம திருநெல்வேலி பாலாஜி கார்ஸில் அடுத்து நம்ம கொண்டு வந்திருக்கிற வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா Ford EcoSport கொண்டு வந்திருக்கிறோம். ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி, லோக்கலில் நாகர்கோவில் ரிஜிஸ்ட்ரேஷனில் ஒரு ஃபேன்சி நம்பர் தான் கொண்டு வந்திருக்கிறோம். ஒரு டாப் மாடல் வண்டி தான் இது நம்ம சொல்லணும். ஈகோ ஸ்போர்ட்டில் ஒரு வெல் மெயின்டனான இது வரைக்குமே கம்பெனி சர்வீஸ் இருக்கிற வண்டி தான். அலாய் வீல் வந்துடும். 5 வீலுமே டயர் நியூ டயர் தான் வித்து ஸ்டெப்னியுமே. AC, power steering, power window, central lock, push button start. இந்த வண்டியில் இல்லாத ஃபியூச்சரே இருக்காது உங்களுக்கு. அப்பவுமே 6 ஏர் பேக் போட்டிருப்பாங்க சேஃப்டி ஃபியூச்சருக்காக. வண்டி ஒரு வெல் மெயின்டனான ஒரு வண்டின்னு இதை வந்து சொல்லலாம்.
2016 சிங்கிள் ஓனர் ஈகோ ஸ்போர்ட்டுக்கு நம்ம திருநெல்வேலி பாலாஜி கார்ஸில் கேட்குற விலை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 6,25,000 ரூபா மட்டும்தான் கேட்குறோம். ஃபிக்ஸடு ப்ரைஸில் நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, பெஸ்ட் ஆப்ஷனில் செஞ்சு கொடுக்கலாம். 2016இல் ஒரு 2 ஓனர் வண்டியை நம்ம வந்து கொண்டு வந்துட்டுருக்கோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கலருமே லேடிஸுக்கு ரொம்ப பிடிச்ச நிறமாக இருக்கும். மேல் ஆர் ஃபீமேல் ரெண்டு பேருமே ஈஸியாக போத் ஆர் ஓட்டுறதுக்கு ஒரு ஆட்டோமேட்டிக்கல் வெஹிக்கிள் தான் இது வந்து நல்லா இருக்கும். நிசானில் மைக்ரால எக்ஸல் பியூர் டிரைவ்னு சொல்கிற வேரியண்ட்டு தான் இது வந்து கொண்டு வந்திருக்கிறோம். நல்ல டயர் கண்டிஷன் நல்லா இருக்கும். பாடி இன்டீரியர் எல்லாமே ஒரு குவாலிட்டியான பாடி இன்டீரியர் தான். எங்கேயுமே ஒரு டென்ட் ரீப்ளேஸ்மெண்ட் பார்க்க முடியாது. இன்டீரியருமே ஒரு நல்ல ஒரு வெல் மெயின்டைனான ஒரு கம்பெனி இன்டீரியர் தான் இருக்குது. Music system, OE music system தான் இந்த வண்டியில் அவைலபிளாக இருக்குது. நல்ல குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. ஆட்டோமேட்டிக் அப்படிங்கிறதுனால வண்டி ஓட்டுறதுக்குமே ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கும். சிட்டி சைடில் ஓட்டுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். 2016 2 ஓனர் 81,000 ஓடி இருக்கிற ஆட்டோமேட்டிக் நிசான் மைக்ராக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 3,50,000 ரூபா கேட்குறோம். இந்த வண்டி விலை வந்து ஃபிக்ஸட் இல்லை, நெகோஷியபிள் தான். வாங்க, கண்டிப்பாக என்ன பெஸ்ட்டாக செஞ்சு கொடுக்குமோ செஞ்சு கொடுக்கலாம். classic cars வியூவருக்கு மறுபடியும் வணக்கத்தை சொல்கிறதுல ரொம்ப பெருமைப்படுறேன். நம்ம வீடியோக்களை ஒன்று ஒன்றா பார்த்துருப்பீங்க. எல்லா வண்டிகளுமே பொறுமையாக அண்ணன் காட்டினாங்க. அதுக்கு அண்ணனுக்கு ஸ்பெஷலாக ஒரு thanks சொல்லிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வச்சுருக்கிற வெஹிக்கிள் எல்லாமே ஓஇயில் அந்தந்த பிராண்டில் கம்பெனி சர்வீஸ் பண்ண வண்டிகள் மட்டும்தான் நம்ம வச்சுருக்கிறோம். 3 லட்ச ரூபாலேருந்து 30 லட்ச ரூபா வரைக்கும் வண்டி வச்சுருக்கிறோம். எங்கேயுமே ஒரு ரெண்டு ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி, அடிபாடு இல்லாத வண்டியாக நல்ல சந்தோஷமாக மக்களுக்கு இருக்கட்டும்னு சந்தோஷமான வகையில் வண்டியை கொடுத்துட்ருக்குறோம். அது மட்டுமே இல்லாமல் நம்ம இதில் ஒரு 2-3 வருஷமாக நம்ம வீடியோ போட்டுட்ருக்குறோம். பெஸ்ட் வெஹிக்கிளுக்கு மட்டும்தான் கொடுத்துட்ருக்குறோம். நீங்கள் கேட்குற கஸ்டமரே நமக்கு வியூவர்ஸுக்காக நிறைய கஸ்டமர் வராங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அதை பார்க்கும்போது. அது மட்டும் இல்லாமல் இப்போ தீபாவளி ஃபெஸ்டிவலுக்கு நம்ம ஆரம்பத்தில் நிறைய ஆஃபர் சொல்லியிருந்தோம். அந்த ஆஃபர்களை உங்களுக்கு சொல்லியிருந்தேன். வேறு யாரும் இதுக்கு முன்னே கொடுத்தாங்களாங்கிறது தெரியல. நம்ம வச்சிருக்கிற 2 கிறிஸ்டாக்குமே ஆப்பிள் ஐஃபோன் ஆஃபர் சொல்லியிருக்கிறோம். அது இல்லாமல் ஒரு ஸ்கார்பியோவுக்கு 40 இன்ச்சு LED TV சொல்லியிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஆஃபர், மெயினான ஆஃபர் என்னென்னு பார்த்தீங்கன்னா தீபாவளி வரைக்கும் நம்மகிட்ட வாங்குகிற அனைத்து வாகனத்துக்கும் 5000 ரூபா மதிப்புள்ள பட்டாசுக்கு கிஃப்ட் வவுச்சர் கொடுக்குறோம். நம்ம சாத்தூர் டு சிவகாசி ரோட்டில் இருக்கிற ஐயா நாடார் ஜானகி அம்மாள் பாலிடெக்னிக்கு எதிர்த்தால இருக்கிற தேவிகா கிராஃபிக்ஸ் நம்மளோட தான். அங்கே போனீங்கன்னா 5000 ரூபா மதிப்புள்ள கிஃப்ட் வவுச்சர் கொடுக்குறோம். உங்களுக்கு பட்டாசுங்க ஃப்ரீயாகவே கொடுத்துருவாங்க. நேரில் தான் கண்டிப்பாக போய் வாங்கிக்கிறணும். ஆன்லைனில் தரமாட்டாங்க, ஃபோன் பண்ணால் தரமாட்டாங்க. வவுச்சரை கொண்டு நேரில் போனால் கண்டிப்பாக அங்கே உங்களுக்கு பட்டாசு கொடுத்துருவாங்க. நல்ல பட்டாசோட நல்ல இனிப்போட இனிமையான தீபாவளியை கொண்டாடுங்க. பாலாஜி கார் சார்பாக வாழ்த்துக்கள்.